இவங்க தான் அன்னைக்கு என்ன பார்த்ததும் நீ என் பொண்ணுமான்னு சொன்னாங்க. ஆனா சின்ன வயசுலயே என் அம்மா இறந்துட்டதா அப்பா சொல்றாரு. எனக்கு ஒரே கன்ஃபியூஷனா இருக்கு.
ஆமா, இப்ப அவங்க எங்க இருக்காங்க?
டாக்டர் வைத்தியநாதனோட பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில இருக்காங்க.
இந்தா சாப்பிடு.
வேண்டாம்.
என்ன சாப்பிட போறியா இல்லையா?
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். என்னை இப்படி கொடுமைப்படுத்துறதை விட கொஞ்சம் விஷம் இருந்தா கொடு, அதை சாப்பிட்டுறேன்.
அப்ப சாப்பிட மாட்டியா? சாப்பிட மாட்டியா? சாப்பிட மாட்டியா?
ஐயோ ஐயோ
வெள்ளத்தப்பியா?
ஐயோ
பா.
டாக்டர், ஐயோ யாருமே இல்லையே. Doctor, doctor.
பயப்படாதீங்கம்மா, உங்களை உங்க பொண்ணுகிட்ட அழைச்சிட்டு போதான் வந்திருக்கேன்.
வே வே வே. அரை பேண்ட்டை போட்டுன்னு அதுக்கு மேல ஒரு பெல்ட்டையும் போட்டுன்னு அடிக்கடி அதை உருவி உருவி விடுறியா? ஏன்?
என்ன டாக்டர் என்னது? நான் இழுப்பேன் விடுவேன், அதுக்கு ஏன் கைய தட்டுறீங்க? நீங்க மாத்திரம் கையை இப்படி இப்படி இழுத்துறீங்க. என்ன வச்சுக்கிறீங்களா?
உன்னை வச்சுக்கிறேன் ஒரு நாளைக்கு.
என்ன வச்சு என்ன பண்ண போறீங்க?
இல்ல இல்ல, உன்னை வச்சு ஒரு கதை சொல்ல போற ஒரு நாளைக்கு. என்ன?
கதையை அப்ப கேட்டுக்கிறேன்.
ஆமா, what's the matter?
Doctor, ஒரு பேஷண்ட்டுக்கு நான் அன்பா டிஃபன் கொடுத்துக்கிட்டு இருந்தேனா, அந்த சமயம் பார்த்து ஒரு கராத்த பைத்தியம் வந்து என்ன சுத்தி சுத்தி போட்டு அடிச்சான்.
ஏன் டாக்டர், இந்த கராத்தே பயிற்சி படிச்சவங்களுக்கு கூட பைத்தியம் வருமா?
Top to bottom கப்புன்னு பிடிக்கும்.
அப்பா, எங்கப்பா எங்கப்பா எங்கப்பா?
ஐயோ ஐயோ ஐயோ, கொஞ்சம் இருப்பா டாக்டர்ப்பா. கல்யாணத்துக்கு முந்தையே நான் கருத்தடை பண்ணிட்டேனே, எனக்கு ஏதப்பா இவ்வளவு பெரிய புள்ளையப்பா?
அது இருக்கட்டும்பா, இந்த மாதிரி பேஷண்ட நான் இங்க பார்த்ததே இல்லையே.
அடே நில்லுடா நில்லுடா, என்னால பிடிக்க முடியல, ஓட முடியல, நில்லுடா அண்ணா நில்லுடா.
யார் நீ?
டாக்டர் கோச்சுக்காதீங்க, இவங்க அப்பா எனக்கு ஃப்ரெண்டு, பர்மாவில இருந்தான். அசத்துல இவன மாதிரியே இருப்பான். ஒரு நீக்ரோ பொம்பளைய கல்யாணம் பண்ணிக்கிட்டான். இவனை பெத்தான். ஏரோப்ளேன்ல வரும்போது ஆக்சிடென்ட்ல செத்தான். அதுல இருந்து அப்பா எங்க அப்பா எங்க அப்பான்னு பைத்தியமா அலையறான் டாக்டர். இவனை இந்த பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு வந்துட்டே இருந்தேன். என்ன டபாய்ச்சிட்டு மோப்ப பிடிச்சிக்கிட்டு நாய் மாதிரி ஓடி வந்துட்டான்.
என்னங்க குழப்பமா இருக்குது.
ஏயா, வந்த பேஷண்ட நீ டயக்னைஸ் பண்றதா நான் டயக்னைஸ் பண்றதா? என்ன மேன் பேசுற?
மன்னிச்சுக்கங்க, அப்பா அப்பான்னு உயிரை வாங்குறான்.
Shut up your nasty mouth. Nurse.
தம்பி, அது ஏன் பொண்டாட்டி, ஏன் இப்படி ஆட்டுற?
அண்ணே
என் பொண்டாட்டி என் பொண்டாட்டின்னு போர்டு எழுதி கழுத்துல மாட்டின்னு தொங்க வை.
கன்னத்துல கன்னத்துல குத்தாதீங்க, என் கையில காலில் குத்துங்க.
இந்த பார், நல்ல பெரிய ஊசியா எடுத்து இவனுக்கு குத்து.
எனக்கா?
ஏயா, வர்றவன் போறவனுக்கெல்லாம் ஊசி குத்துறதுக்கு இது என்ன தர்மாஸ்பத்திரியா?
Bhavani, Bhavani, இந்த போட்டோல இருக்கிற குழந்தை நீதான் அம்மா.
டேய் டேய்,
ஆமா. என்னங்க?
ஒண்ணு இல்ல, மத்தியானம் உருளைக்கிழங்கு சாப்பிட்டது கேஸ்ட்ரிக் ட்ரபிள் நினைக்கிறேன், அவ்வளவுதான்.
ஐயோ,
ஆமா, ஒண்ணும் இல்ல,
அண்ணே, என்ன நடந்துச்சு?
ஒண்ணு இல்ல, லேசா நெஞ்சு வலிக்குது, அவ்வளவுதான்.
நெஞ்சு வலியா? அது ஹார்ட் அட்டாக்கா தான் இருக்கும். நான் உடனே டாக்டருக்கு போன் பண்றேன்.
வேண்டாம்ப்பா, கேஸ்ட்ரிக் ட்ரபிள் நினைக்கிறேன், சோடா குடிச்சா சரியா போயிடும்.
சும்மா இருங்கண்ணே, நீங்க எதையும் சாதாரணமா தான் சொல்லுவீங்க. நான் உடனே டாக்டர் கூட்டு வரேன். அண்ணே பாத்துக்கங்க.
வேண்டாம்ப்பா வேண்டாம்ப்பா, சின்னது சுத்த பைத்தியக்கார பசங்களா இருக்காங்களா, சின்ன விஷயத்த பெருசு படுத்தாங்க.
நீங்க எப்பவும் இப்படிதான் சொல்லுவீங்க. சின்ன விஷயமா இது? என்னங்க?
சொத்துக்கு ஆசைப்பட்டு உங்க அப்பாவை அந்த பாவி செல்லப்பா திட்டம் போட்டு கொன்னுட்டாம்மா. ஆனா உங்க அப்பா அதுக்கு மாறா ஒரு உயிரை எழுதி வச்சிருந்தாரு.
என்னுடைய எஸ்டேட்டுகளின் மீதும் இதர ஸ்தாவர ஜங்கம சொத்துக்களின் மீதும் எனது மகள் பவானிதான் பாத்தியதை கொண்டாட முடியும். அவளுக்கு திருமண வயது வரும் வரை எனது சொத்துக்களை என் மனைவி மகாலட்சுமி நிர்வகிக்க வேண்டியது. அவளுக்கும் பிறகு என் சொத்துக்களை அரசு எடுத்துக்கொண்டு தர்ம ஸ்தாபனங்களுக்கும் ஏழைகளுக்கும் வழங்க வேண்டும். இப்படிக்கு ஏ. கோவிந்தராஜன்.
அண்ணே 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 அண்ணே, ஏன் சத்தம் போட்டீங்க? என்ன நடந்துச்சு?
பேய் மாதிரி ரெண்டு உருவம் காத்துல ஜன்னல் எல்லாம் படப்படாருன்னு எனக்கு பயமா இருக்குப்பா.
ஒன்னும் காணாம. அண்ணன் இறந்ததுல இருந்து உங்க மனசே சரியில்லை. கவலைப்படாதீங்க, தைரியமா தூங்குங்க. நான் பக்கத்து ரூம்ல தான் இருக்கேன். பாப்பா போட்டுக்கோங்க, வர்றேன்.
அண்ணே அண்ணே அண்ணே,
என்ன மறுபடியும்
குழந்தை இருந்த இடத்துல பொம்மை இருக்குப்பா.
உண்மையா? குழந்தைதானே இருக்கு.
பவானி, முதல்ல பொம்மை இருந்ததே. அழாத.
அண்ணன் இறந்ததுல இருந்து உங்களுக்கு பிரம்ம பிடிச்ச மாதிரியே இருக்குது. நான் உடனே டாக்டர் கூப்பிட்டு வரேன்.
வே வே வே.
வாங்க டாக்டர். அண்ணன் இறந்ததுல இருந்து அண்ணி பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்காங்க.
இல்ல, எனக்கு பைத்தியம் பிடிக்கல.
<laughs> பைத்தியம் பிடிச்சவங்க தான் பைத்தியம் இல்லே பைத்தியம் இல்லேன்னு சொல்லுவாங்க. நிஜமாவே உனக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கு. Follow me.
வாங்க அண்ணி,
இல்ல, எனக்கு பைத்தியம் இல்ல.
வாங்க.
என் குழந்தை பவானி, பவானி. ஐயோ.
ஆமா, இன்னும் 2-3 நாளைக்கு நீங்க ஆஸ்பத்திரியிலேயே இருக்கிறது நல்லது.
ஆமாமா, அப்பதான் மத்தவங்க சந்தேகப்பட மாட்டாங்க. நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க.
ராமு, இவங்களை அழைச்சிட்டு போ.
ஓகே, வாங்க போலாம்.
This is not hospital. கைலாங்கடை கைலாங்கடையா மாறி போச்சு.
ஏண்டி காயலாங்கடை காயலாங்கடைங்கிறாரு, இந்த ஆஸ்பத்திரியை வித்துட்டாரா?
இல்லைங்க. என்னங்க டாக்டர்?
இதை ஏங்க இழுக்கிறீங்க?
நீ ஏன் மேன் அடிக்கடி இந்த காம்பவுண்டுக்குள்ள வர? நீ வர்றதுனால தான் இந்த பொண்ணு உங்ககிட்ட கொஞ்சிட்டு எல்லா வேலையிலையும் கோட்டை விட்டுறா. அந்த பொம்பளை ஹாஸ்பிட்டல் விட்டு தப்பிச்சு ஓடிட்டா. யாரால?
விட மாட்டேன், உன்னை பைத்தியம் விட மாட்டேன், பைத்தியத்தை விட மாட்டேன்.
நான் பைத்தியம் இல்ல, என்ன அங்க கொண்டு போகாத. விடு, என்ன விடு.
வா. Hello mister Paithiyanathan.
No no, Vaidyanathan.
Yes mister Vaidyanathan, இது
அது சரி, இந்த பொம்பளைய எப்படி புடிச்சீங்க?
அதுதான் நான் சொல்ல வந்தேன். என் ஃப்ரெண்டோட பையனை இங்க சேர்க்கணும் வந்தேனா, அது காணாத போச்சு. வீட்டுல போய் காரை திறந்து பார்த்தா இந்த பைத்தியம் இருக்கு, அதான் இட்டுக்கணும் வந்தேன்.
No
என்ன டாக்டர்?
இந்த பொம்பளைய கூட்டிட்டு போய் ரூம்ல போட்டுங்க. சோறு தண்ணிய கண்ணுல காட்டாதீங்க. போ.
வாடி.
விடு. ஐயோ.
Thank you very much for your kindness.
It's all right mister Paithiyanathan.
No no, Vaidyanathan.
I am sorry Vaidyanathan. Doctor, உங்களுக்கெல்லாம் எப்படி பைத்தியம் பிடிக்குது?
See gentleman, எந்த பொருள் மேலேயாவது ரொம்ப அன்பு வச்சிருந்து அந்த பொருள் காணாம போச்சுனாக்கா அந்த ஷாக்ல பைத்தியம் முடிக்கலாம்.
I see.
யார் மேலேயாவது ரொம்ப அன்பு வச்சிருந்து அவங்க செத்து போயிட்டாங்கன்னா அந்த ஷாக்ல பைத்தியம் முடிக்கலாம். இப்ப நீங்க யார் மேலேயாவது ரொம்ப அன்பு வச்சிருந்து அவங்க செத்து போயிட்டாங்கன்னா உங்களுக்கும் பைத்தியம் பிடிக்கலாம்.
சோ நீங்க யார் பேர்லயாவது அன்பு வச்சிருந்து அவர் செத்து போயிட்டா உங்களுக்கும் பைத்தியம் பிடிக்கும்.
Sure, all the same.
See you, meet you again in the same hospital. Huh? <laughs> Bye bye. Bye.
From this time, from today, இந்த காம்பவுண்டுக்குள்ள நீ கால் எடுத்து வச்ச 100க்கு போன் பண்ணி உன்னை உள்ள தள்ளிடுவேன், ஜாக்கிரதை.
100க்கு போன் பண்ணி உள்ள தள்ளுவியா?
யா
I will see you man.
யூவா
IA.
Way way.